ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி நம்ம தூக்கி போடுற ரோலை வச்சு இன்றைக்கி ஒரு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு reuseidea தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட ரெண்டு ரோல் இருந்துச்சு. அதில் வந்து நான் ஒரு கொஞ்சம் பாதி எடுக்காமல் கொஞ்சம் கூடவே நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே அளவு இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவு வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான அட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை கரெக்டாக வந்து ஷேஃபாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பெரிய அட்டைப்பட்டிலேருந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்தேன். அதனால் வந்து கரெக்டாக இல்லாமல் இருக்குது. நம்ம இதை நீட்டாக வந்து ஒரு ஷேஃபுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நீட்டாக வந்து சுற்றி வர இந்த ஷேஃப்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்ககிட்ட இந்த மாதிரி வந்து கார்ட்போர்டு அட்டை இல்லைன்னா நீங்கள் எக்ஸாம் பேடு கூட, பசங்களோட பழைய எக்ஸாம் பேடு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இல்லாட்டி நம்ம காலண்டர் அட்டை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து ப்ளூ கலர் வந்து நான் பெயிண்டிங் வந்து இதில் பண்ணிக்கிறேன். இதில் நம்மக்கிட்ட ஏதாவது நல்ல வால்பேப்பர் ஸ்டிக்கர் இருந்தால் கூட இதில் ஒட்டி விடலாம். இல்லாட்டி நம்ம இந்த மாதிரி பெயிண்டிங் கூட நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து பெயிண்டிங் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாகவே இந்த கலர் வந்து கொடுத்து முடிச்சுக்கிறேன். ஒரு பக்கம் மட்டும் கொடுத்தா போதும், ரெண்டு சைடும் அடிக்கணும் தேவையில்லை. நம்ம ஒரு சைடு மட்டும் இந்த கலர் வந்து ஃபுல்லாகவே கொடுத்து முடிச்சாச்சு. வந்து அப்படியே வந்து நல்லா காயட்டும். நம்ம வந்து அந்த சைடு வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ரோலுக்கு வந்து நம்ம ஒரு கலர் வந்து கொடுத்துக்கலாம். இதில் வந்து நான் லைட் க்ரீன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்கேன். வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். நமக்கு நம்மளோட இஷ்டம் தான். நமக்கு பிடிச்ச மாதிரி எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து லைட் க்ரீன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்கேன். இது ஃபுல்லாகவே ரெண்டு ரோல்லையுமே நான் அந்த க்ரீனை வந்து அடித்து விட்டு நல்லா வந்து நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரோலுக்கு வந்து அடித்து முடிச்சாச்சு. இது லைட்டாக வந்து காயட்டும். இப்போ நம்ம இந்த ரோலுக்கு வந்து இந்த க்ரீன் கலரை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம ரெண்டுக்குமே அடித்து முடிச்சாச்சு. அடுத்து இதில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ சிம்பிளாக நம்ம வந்து ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துக்கலாம். நான் வந்து எல்லோ கலர் பெயிண்டில் இந்த மாதிரி டிசைன் வந்து கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லோ கலரில் ஒரு ஃப்ளவர் மாதிரி நான் வந்து அந்த மாதிரி டிசைன் வந்து கொடுத்துக்கிட்டேன். ரொம்ப நான் வந்து கிராண்டாக வந்து இதில் வந்து கொடுக்கல, சும்மா சிம்பிளாக தான் வந்து கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சென்டரில் நம்ம பட்ஸை வச்சு இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். பாதி மட்டும் நம்ம போட்டால் போதும், கீழே நமக்கு தேவை கிடையாது. இந்த பாதி இது மட்டும் நம்ம பாதி சைடு மட்டும் இந்த டிசைன் கொடுத்தா போதும். ரெண்டுலேயுமே நான் அந்த ரெண்டு ரோல்லையுமே இந்த பாதி பாதியில் தான் நான் டிசைன் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்து இது ரெண்டையுமே வந்து இதில் வந்து நம்ம கம் வச்சு ஒட்ட போகிறோம். ரெண்டையும் நான் வந்து ஒட்டிக்க போகிறேன். இது ரெண்டையும் வந்து இது கம் வச்சு நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம ரெண்டையுமே ஒட்டியாச்சு. கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டணும். ரொம்ப கிட்டே கிட்டே ஒட்டாமல் கொஞ்சம் கேப்பு விட்டு இந்த மாதிரி வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒட்டிட்டு அடுத்து என்கிட்ட வால்பேப்பர் வந்து இருந்துச்சு, அதில் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி சுற்றி வர நான் வந்து ஒட்டி விட்டுருக்கேன். அடுத்து வந்து நம்ம இந்த பசங்களோட ஜாம்பரி பாக்ஸில் சென்டரில் இருக்கும் சில பாக்ஸ் வந்து ரெண்டு சைடு நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸில் வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம யூஸ் பண்ணாத ஏதாவது பாக்ஸ் கிடந்தா எடுத்துக்கோங்க. என்னோடய பாப்பாவோட போன வருஷம் பாக்ஸ் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணாத இந்த சென்டரில் வந்து இருந்துச்சு, நான் அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் இதை சுற்றி வர வந்து இதை கட் பண்ணி நீட்டாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் இதில் வந்து தர்மாக்கோல் கூட இந்த சேஃப்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தனால இதை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சுற்றி வர ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இதை நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணலை, நான் சும்மா நல்லா தான் இருக்குது பாக்ஸ் வந்து நல்லா ஒயிட் கலரில் நல்லா தான் இருக்குது, அதனால் நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணலை. சும்மா நடுவில் மட்டும் நான் எல்லோ கலர் பெயிண்ட் வந்து பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நான் சுற்றி வர ஒயிட் கலரில் இருக்கட்டும், நடுவில் மட்டும் நான் எல்லோ கலர் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதையும் வந்து இந்த சைடு வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் இப்போ ஒட்டுற மாதிரி வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூணையுமே ஒட்டி முடிச்சாச்சு, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளோட வளையல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த வளையல்லாம் இந்த இதில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்குன்னே தனியாக நம்ம வந்து ஆன்லைனில் வந்து வாங்குவோம். அது மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வீட்டிலே வந்து செஞ்சிடலாம். நம்மளோட வளையெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், நம்ம தேட வேண்டியது எதுவும் இருக்காது, வளையலும் வந்து உடஞ்சி போகாது. வந்து நம்ம தனித்தனியாக வந்து போட்டு வச்சுக்கலாம். நம்மளோட வளையல், கிட்ஸோட வளையல் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். இல்லை நம்மளோட கவுரிங் வளையல், கிளாஸ் வளையல் இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக வந்து போட்டு வச்சுக்கலாம். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அடுத்து இந்த பாக்ஸில் வந்து நம்ம இயரிங்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவே இருக்கும். இதில் நிறைய இயரிங் வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். இதில் வந்து நமக்கு மாட்டி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்து டக்குன்னு இதில் வந்து நம்ம எடுத்து மாட்டி வச்சிடலாம். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் இதில் வந்து ஈஸியாக இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போகிற ஒரு பொருளை வச்சு நம்ம ஆன்லைன் ப்ராடக்ட்டே நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சாச்சு. இதுக்குன்னே நிறைய வந்து நமக்கு வந்து ஆன்லைனில் வந்து கிடைக்கிது. அதுக்கு நம்ம வேஸ்ட்டாக நம்ம காசு செலவு பண்ணி அதுக்குன்னு ஒரு இது வாங்காமல் இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போகிற இதை வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வச்சுக்கிட்டிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்து போடுறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். அதுக்காண்டி தான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.